உண்மையிலேயே மக்கள் சேவைக்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. நான் சொல்றேன்,
நீங்க பட்ஜெட் போடுவதன் வழியா இவங்க இன்னும் ஆட்சி அமைக்கல, அரசியலுக்கான எந்த அதிகாரத்தையும் இல்லை. பட்ஜெட் போடுனா என்ன, இவங்க மாவட்ட செயலாளர்கிட்ட எல்லாம் கூட பணம் வாங்கி போஸ்டிங் போடுற அந்த.
உங்களுடைய கொள்கை தலைவராக அம்பேத்கரை ஏற்கிறீங்க, கொள்கை தலைவராக பெரியார் ஏற்கிறீங்க, காமராஜரை ஏற்கிறீங்க. இந்த ஆணவ படுகொலை குறித்து உங்களோட பார்வை என்ன? விஜய் வந்து திமுக எதிர்க்கிறார், நல்லா எதிர்க்கிறார், ஓகே. விஜய் என்ன செய்ய போகிறார்? இது வரைக்கும் பதில் கிடைச்சிருக்கா நமக்கு?
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசுவதற்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம். விஜய் வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் அதிமுக தன்னை எந்த வகையிலாவது இணைத்துக் கொள்ளும், அல்லது அவர் வந்து இங்கே வருவாரோ இல்லை இவர் அங்கே நாயுடு பவன் மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு வரும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.
ஆமா ஆமா,
சரி, இப்போது கடந்த காலங்களில் திரு கமலஹாசன் அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது, அதற்கு முன்னால் திரு விஜயகாந்த் அவர்கள், இன்னும் சொல்லப்போனால் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிற காலகட்டத்தில் கூட அவர் வந்து ஒரு சீனியராக இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ்ல எல்லாம் மீட் பண்ணாங்க, அல்லது அவங்க இவங்களை வந்து பார்த்தாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு நிகழ்வும் நிகழாமல் வெறும் வியூக வகுப்பாளர்களை மட்டுமே நம்பி அவர் அரசியல் நகர்த்துறாரு. இது எந்த மாதிரி போய் முடியும்?
இல்லைங்க, இப்போ நம்ம அதை கண் கூட பார்க்கிறோம்ல. இன்னைக்கு என்ன நடந்துட்டீங்க, விஜய் அவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனா விஜய் அவர்களுக்கு யாரெல்லாம் தன்னை நோக்கி வந்தார்களே தெரியாது.
ஓ,
ஏன்னா விஜய்க்கு டைரக்டா அக்சஸ் பண்ண முடியாது, அவங்களுக்கு விஜய் நம்பர் இருக்காது. சினிமா சர்க்கிள்னா விஜய் நம்பர் இருக்கும். நீங்க பல பேர், நான் சொல்றது பிப்ரவரி 2, 2024 ஒரு கட்சி துவங்குகிறார் என்று சொன்ன உடனேயே பல கட்சியில் வந்த பல பேர் யாரை வந்து தொடர்பு கொள்றதுன்னு பெரிய கேள்வி இருக்கு.
இன்ன வரைக்கும் அது நீடிக்குதுன்றீங்களா?
இருக்குங்க. பட் ஆனால் ஃபோன் எடுத்தா தானே, நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன், நீங்க ஃபோனை எடுக்க மாட்டீங்க.
ம்
இல்லை ஃபோன் எடுத்தாலும் என்ன அவமானப்படுத்துவீங்க, நீங்கள்லாம் வேண்டாங்க ஃபோனை வைங்கன்னு சொல்லுவீங்க.
ம்
ஒரு பெரிய லீடராக இருப்பேன் நான் பெரிய பார்லிமெண்ட்ல பல ஸ்பீச்சஸ்லாம் பண்ணியிருப்பேன்.
ஓ ம்
நான் வேற வழியே இல்லாமல் பிஸியானதுகிட்ட பேசுவேன்.
ம்
அதெல்லாம் தேவையில்லைங்க, நீங்கள் ஃபோனை வைங்கம்பீங்க.
அவருக்கு யாருன்னே தெரியாதுன்னு நினைக்கிறேன். புசியானதுக்கு தெரியும்.
தெரியாது, ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் அதுதான் ரியாக்ஷன்.
ம்
நீங்கள் முதல்ல ஃபோனை எடுக்க மாட்டார், அது ஒரு விஷயம். மீறி ஃபோன் எடுத்து ஒருவேளை இவரெல்லாம் தாண்டி விஜய் போய் சந்திச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு தடவை சந்திச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன சொல்லுவார்? அண்ணே பார்த்துக்கங்கண்ணே, அவ்வளோதான். இவர் நேரடியாக அதுக்குள்ள வர்றதே இல்லை.
சார், சினிமாவில் அது வாய்ப்பு நிறைய பேர் உங்களை வந்து நின்று வாய்ப்புக்காக நிற்பாங்க. அரசியலில் இது சாத்தியம்? அரசியலில் இப்படித்தான் இருக்கணும் முடியும்.
அதை வந்து அதாங்க நான் அதான் சொல்றேன் இல்லையா. இப்போ ஜானா ரகிசாமி என்கிட்ட எப்பொழுதுமே சொல்றது, பிரதர் இது வந்து பொதுச்செயலாளரோட கட்சி, ஜிஎஸ் பேஸ்டு பார்ட்டி, அதான் ஒரு ஆங்கிலத்தில் போடுற வார்த்தை.
ம்
நான் சொல்றேன் இது ஜிஎஸ் பேஸ்டு பார்ட்டி மட்டுமல்ல, இது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பேஸ்டு பார்ட்டி.
இது ஒரு வியூகப்பாளரை நம்பி இந்த கட்சி நடக்கிறது. அதில் என்னென்ன செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறத பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்த் செய்கிறார். அப்போ ரெண்டு பேருக்குமே என்னன்னு கேட்டீங்கன்னா காமனா யாரையும் உள்ள விட இன்செக்யூர் ஃபீலிங் ஒரே ஒரு காரணம், வேற எதுவும் காரணமும் கிடையாது.
சரி, இவர் தான் பாண்டிச்சேரியில் போய் அரசியல் பண்றதா தான் அவருடைய எண்ணம். ஆனால் தமிழ்நாட்டு அரசியல்னும் போது அவர் விஜய் கரத்தை வலுப்படுத்துவதற்காக இங்கே அவருக்கு ஆதரவு தளத்திலையும் அறிவு தளத்திலையும் அதற்கு வலு சேர்க்கிற ஆட்களை கூட்டு வந்து சேர்க்கிறது தானே ஒரு பணியா இருக்கணும்.
இல்லைங்க, பாண்டிச்சேரியோட பட்ஜெட் சின்னது, தமிழ்நாடோட பட்ஜெட் பெருசு. இதுதான் பதில்.
சரி, இவர் அங்க யாரையும் உள்ள விடாம இருக்கலாம்.
தமிழ்நாடு
தமிழ்நாட்டு அரசியல்லையும் விஜய் நெருங்க
நான் தான் சொல்றேன், அதே தான். நீங்க பாண்டிச்சேரியோட பட்ஜெட் ரொம்ப சின்னதுங்க. தமிழ்நாட்டில் வந்து 234 தொகுதி இருக்கு. நீங்க 234 தொகுதியிலையும் 120 மாவட்ட செயலர் போடலாம், அது கீழே வந்து ஒன்றிய செயலாளர் போடலாம், கிளை செயலாளர்கள் போடலாம், சார்பணிகள்னு 21 அணிகள் போட்டு அந்த அணிகள் இப்போ ஒரு கணக்கு சொன்னார் இல்லையா, 2,78,080 ஏதோ சொன்னார் இல்லையா, அவ்வளோ பேர் போடலாம்.
பூத் ஏஜென்சி
பூத் ஏஜென்சி வரைக்கும் சொல்றேன். பூத் ஏஜென்சி வந்து 68,000 சொல்லி சொல்றாரு. நான் சொல்றது மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், இணை துணை, இது ஒன்றியம், கிளை வரைக்கும் இவ்வளவு இருக்குன்னு ஒரு பெரிய லிஸ்ட் வச்சார்.
பொறுப்பாளர்கள்.
அப்போ நீங்க அவ்வளோ பேருக்கும் பொறுப்பு போடலாம், அவ்வளோ பேருக்கும் பொறுப்பு போடலாம்னா அவ்வளோ பெரிய பட்ஜெட் போடலாம் இங்க. அதுதான் முக்கியம். இங்க வந்து உண்மையிலேயே மக்கள் சேவைக்காகத்தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, நான் சொல்றேன்.
நீங்க பட்ஜெட் போடுவதன் வழியா இவங்க இன்னும் ஆட்சி அமைக்கல, அரசியலுக்கான எந்த அதிகாரத்தையும் இல்லை. பட்ஜெட் போட்டுனா என்ன, இவங்க மாவட்ட செயலாளர்கிட்ட எல்லாம் கூட பணம் வாங்கி போஸ்டிங் போடுற அந்த விஷயத்தை சொல்றீங்க.
அதுதான் நான் சொல்றேன். நீங்க இவங்க எப்படி ஆட்சியில் அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. நீங்க அதான் சொல்றேன். இன்னைக்கு இப்போ ஒருத்தர் எனக்கு மெசேஜ் அனுப்புறாரு, சார் இவங்க எல்லாத்துக்கும் ஒரு கோட் வேர்டுன்னு வச்சிருக்காங்க. ஒருத்தர் வந்து ராக் பீச், ஒருத்தர் வந்து சாண்ட் பீச், இந்த மாதிரி பீச்னு ஒரு 3 வார்த்தை. புஸ்ஸி ஆனந்த் ஒருத்தர், அவருடைய பினாமிகளாக இருக்கிறவர். இவங்கள்ட்டெல்லாம் பணம் எப்படி கைமாறுது? இப்போ ரீசெண்டாக 21 லட்ச ரூபா கடலூர்ல வந்து பண்ணிருக்காங்க. அது வந்து போலீஸ் கேஸாக மாறப்போகுது. ஏன்னா கொடுத்தவர் மறுபடியும் காசு கேட்கிறாரு, எனக்கு இது பொறுப்பெல்லாம் வேணாம், மறுபடியும் காசு கேட்கிறாரு. அந்த அளவிற்கு நீங்கள் எல்லா மட்டத்திலும் எப்படியெல்லாம் காசு வாங்கலாம். இணை செயலாளர் 10 லட்சம், பகுதி செயலர் 10 லட்சம், வட்டச் செயலர் 5 லட்சம், எல்லாமே பல மாவட்டங்கள் நடக்குது. சில மாவட்ட செயலர்கள் நேர்மையாக இருக்கலன்னா நான் சொல்றேன், மாவட்ட செயலர்கிட்ட காசு வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாரும் மக்கள் இயக்கமாக கிட்டத்தட்ட 20-25 வருஷமா பயணிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட வாங்க மாட்டாங்க. ஆனால் இவர்கள் மூலியமாக இந்த பணம் பெறப்பட்டு அது புஸ்ஸி ஆனந்துக்கு பரிமாறப்படுகிறது. இது பெரிய
அது வந்து கட்சிக்கு, அது ஒரு கட்சிக்கு போகுதா இல்ல அவருடைய பாக்கெட்டுக்கு?
கட்சிக்கெல்லாம் போகல. கட்சிக்கு போனால் அது அஃபிஷியல் அக்கௌண்ட்ல போகும். கட்சிக்கு வந்து நீங்க பொறுப்பு போடும் பொழுது அவங்க டிடி எடுத்து ஒரு அமௌண்ட் ஒன்று கேட்குறாங்க, அது லீகலாக நடக்குது, அது கட்சிக்கு போகும். இது எல்லாமே அன்அஃபிஷியலாக நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே இதுல எவ்வளவு தூரம் விஜய்க்கு தெரியும் தெரியாதுங்கிறதே பெரிய கேள்வி. ஒன்று, நீங்க சொன்ன மாதிரி பல பேர் வந்து கட்சிக்கு வந்தாங்க. இந்த மாதிரி சில பேர் பணம் கூட கொடுக்குறேங்க, நான் ரெடியாக இருக்கு வர்றேங்க, இல்லை வேண்டாம். கொஞ்சம் இவர் அறிவாளின்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டாம், அவர் வந்தால் நமக்கு நம்மளோட பொறுப்பு காலி ஆயிடும் அப்படிங்கிற. இன்னொன்று, நீங்க இந்த பொறுப்புல இவர் இருக்கும்போது தானே நீங்க நிறைய சம்பாதிக்க முடியும். நீங்க மாநில பொறுப்புகள் அவர் சொல்றாரு இல்லையா, மாநில பொறுப்புகள் உண்மையிலே எத்தனை இருக்கு? பொதுச் செயலாளருங்கிற மாநில பொறுப்பு, பொருளாளருங்கிற மாநில பொறுப்பு, தலைமை நிலை செயலாளர், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அப்புறம் கொள்கை பரப்பு செயலாளர் வச்சிருக்காங்க, துணை இணை போடலாம்.
அதுக்கு வேணா துணை இணை போடலாம்.
நீங்க 21 சார்பணிகள் வச்சிருக்காங்க. இந்த இளைஞர் அணி, மாணவர் அணி, நீங்க வந்து வணிகர் அணி, இத்தனை அணிகள் வச்சிருக்காங்களா? இந்த அணிகள் ஏதாவது ஒரு அணிக்கு மாநில செயலாளர் இருக்காங்களா? ஏன் இல்லை? ஏன்னா எல்லாமே நான் தான். ஏன்னா அப்பதான் எல்லாமே எனக்கு வரும் அப்படிங்கிறது அவருடைய அடிப்படையாக இருக்கிறது.
அதன் மூலியமாக பெரிய பணம் ஒன்று பார்த்துட்டு இருக்காங்க. வேற யார் புதுசாக வந்தாலும், ஏன்னா நீங்க எந்த கட்சி பேர் சொன்னாலும் அந்த கட்சியில வந்து முக்கியமான தலைவர் வரதா இருந்தார். திமுக, அதிமுக, அமமுக, நீங்க மதிமுக, எல்லா கட்சியில இருந்தும் ஆட்கள் வருஷ கட்டி நாங்கள் சில ஒரு 7-8 மாசம் கழிச்சு சில பேர் சொல்றாங்க, எங்க உங்க பொதுச்செயலாளர் எவ்வளவு வாட்டிங்க ரீச் பண்றது, அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க, ஃபோன் எடுத்தாலும் நான் அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லி வச்சிடறாருங்க. ரொம்ப முக்கியமான அவரெல்லாம் ஒரு மேயரா, நான் சொல்றேன் மேயரா இருந்தவங்க, ஒரு பாராளுமன்றத்தில் ரெண்டு டைம் பார்லிமெண்ட்னா இருந்தவங்க, பெரிய பெரிய உரைகள்லாம் பேசினவங்க. அவங்க வந்து சொல்றாங்க அவங்க ரெடியா இல்லைங்க, யாரையுமே அக்காமடேட் பண்ண ரெடியா இல்லை, அவங்க வேற நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சு.
சார் என்ன அப்படி எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. இப்போ அவர் முதலமைச்சர் கேண்டிடேட் எல்லாம் சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்துக்கு முதலமைச்சர் விஜய் ஆயிடக்கூடாதுன்னே ஒர்க் பண்றாரா?
இல்லைங்க, கட்சியே நீங்க பெருசா டேக் ஆஃப் ஆகாதுங்க அவருக்கு தெரியுங்க, பிஸியானது நிச்சயமா தெரியும் இந்த கட்சி பெருசா டேக் ஆஃப் ஆகாது அப்படிங்கிறது. ஏன்னா இந்த நோக்கம் என்பது மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும்ங்கிற நோக்கம் இல்லை. நீங்க அடிப்படையில விஜய் அவர்கள் எதற்காக கட்சி துவக்கினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நான் போய் பேசும்பொழுது விஜய் அவர்கள் மக்களுக்காக வேலை செய்ய போறாருன்னு சொல்லி தான் என்ன சொன்னாங்க. முழு நேரமா அரசியலுக்கு வரார். நான் அந்த கட்சிக்குள்ள போனதுக்கான மிக முக்கியமான பாயிண்ட் முழு நேரம் ஃபுல் டைம். ஏன்னா நான் வந்து இந்த அரசியல் களத்துக்கு வரும்போது 29 வயசு, நான் முழு நேரமா வந்தேன்.
பாலிடிக்ஸ்.
நான் என் மனைவியை சப்போர்ட் பண்ணாங்க, நான் பொருளாதார ரீதியாக நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீங்க போங்கன்னு சொல்லி அங்கே பண்ணாதான் நான் கல்யாணமே பண்ணோம். விஜய் அவர்கள் முழு நேர அரசியல்னா என்னை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல் என்பது தேவை, தலைவர் கண்டிப்பாக வந்துதான் ஆகணும். அப்படி இருக்கிற காரணத்தால் தான் நான் போனேன். ஆனால் மக்களுக்கான வேலைகளை தமிழக வெற்றி கழகம் செய்கிறதா? நீங்க இந்த 1.5 வருஷத்துல மக்களுக்கான எத்தனை வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க? எல்லா விமர்சனங்களும் இப்போ ஒன்றும் இல்லை, ஆணவ படுகொலை நடந்துச்சு. இந்த ஆணவ படுகொலை, அது ஆணவ படுகொலை
இல்லை, அடுத்து அதான் நான் கேட்க வந்தேன். ஒவ்வொன்றையும் இப்போ வெளியில ஊடகங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் அறிக்கையோ.
ஊடகங்கள் மட்டும் இல்லைங்க, சொந்த கட்சிக்காரங்கள்ல ஒரு சில பேர் கொஞ்சம் பேசணும். அவன் பேசுனதுக்கு அப்புறம் இந்த சொந்த கட்சிக்காரன் என்ன சொல்லுவான், தலைவருக்கு தெரியாதா, bro Vijay knows what to do when to do bro அப்படிமா. ஒருத்தர் முட்டு கொடுக்குறதுக்கு வருவான், அண்ணா நான் உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்க என்னமோ பண்ண போறீங்க இப்பதானே தெரிஞ்சது, என்ன பண்ண போற, எதுவுமே பண்ண மாட்டார். இதே மாதிரி ஒரு கதை எழுதிட்டே இருப்பானுங்க ஒரு குரூப், இதே மாதிரி செஞ்சுட்டே இருப்பாங்க. தலைவருக்கு தெரியாதா, என்னைக்கு எங்க போகணும்னு தெரியாதா, இப்படி பல கதைகள் வரும். நான் என்ன சொல்றேன், நீங்க ஆணவ படுகொலை நடந்த பிறகு நீங்க உங்களுடைய கொள்கை தலைவராக அம்பேத்கரை ஏற்கிறீங்க, கொள்கை தலைவராக பெரியார் ஏற்கிறீங்க, காமராஜரை ஏற்கிறீங்க. இந்த ஆணவ படுகொலை குறித்து உங்களோட பார்வை என்ன? உடனே ஆதவ அர்ஜுன் அறிக்கை கொடுத்துட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் சொல்றேன் ஆதவ அர்ஜுன் அறிக்கை கொடுத்துட்டார், அப்ப விஜயுடைய பார்வை இருக்கிறதா இல்லையா? நீங்க தானே சொல்றீங்க ஆதவ அர்ஜுனா.
இல்லை, நான் கேட்குறேன் உங்ககிட்ட, அவர்கிட்ட இருக்குமா இல்லையா?
இல்ல இல்ல, விஜய் அவர்களுக்கு எது குறித்தும் பெரிய பார்வை இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க கொள்கை தலைவராக ஏன் அம்பேத்கர் வச்சிருக்கிறோம், கொள்கை தலைவராக ஏன் பெரியார் வச்சிருக்கிறோம், ஏன் காமராஜர் வச்சிருக்கோம்னா, இதெல்லாம் கட்சி தலைவரான விஜய் டிசைட் பண்ணாருன்னா ஓகே, விஜய்க்கு ஒரு நல்ல பார்வை இருக்கு. இல்லையே உங்களுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் டிசைட் பண்றாரு. சார் இந்த பேர் கொள்கை தலைவராக வச்சுக்கலாம் sir, vote bank politics பண்ணலாம் சார் நம்ம, ஓகே வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றும் இல்லை.
Vote bank
அஞ்சலை அம்மாள் யாருன்னு விஜய்க்கு தெரியுமா? இதுக்கு முன்னாடி அஞ்சலை அம்மாள் யாருன்னு தெரியுமா? அஞ்சலை அம்மாள் தெரிஞ்சு அவங்கள வந்து ஒரு நம்ம ஒரு கொள்கை தலைவர் வச்சிருந்தீங்கன்னா அது ஓகே. ஜான் ஆரோக்கியசாமி ராமதாஸ் ஐயா வீட்டில் அஞ்சலை அம்மாள் போட்டோ பார்க்குறாரு.
போட்டோ
ஓ, இவங்க யாருன்னு அவர்கிட்ட கேட்குறாரு. இவங்க யார் ராமதாஸ் ஐயா அம்மாவான்னு கேட்குறாரு. இல்லைங்க, அவங்க வந்து அஞ்சலை அம்மான்னு சொல்லி சொல்றாங்க. ஓ அப்படியா, ஓகே, அதை நான் எடுத்துக்கிறேன். இப்படி போற இடங்கள்ல இப்போ கொஞ்ச நாள் சீமான்ட்ட வேலை செய்கிறார். சீமான்ட்ட வேலை செய்யும் போது தமிழ் தேசியம் குறித்து கத்துக்கிறாரு.
சார் இதுல இருந்து கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம் இப்படின்னு போற இடங்கள்லாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை வச்சு ஒரு கட்சியை உருவாக்குறாரு. கொள்கையை வந்து அவரே அவுட் சோர்ஸ் பண்ணி எழுத வைக்கிறார் சில பேரை. கொஞ்சம் நாம் தமிழர் இருந்து எடுத்துக்கோ, கொஞ்சம் திமுக இருந்து எடுத்துக்கோ, ரெண்டையும் ஒரு 50% 50% பிரச்சனை இல்லை, 50-50% கொள்கை அப்படிதான் இருக்கும்.
ரெண்டே ரெண்டு கண்கள்னு சொல்லிப்போம், பிரச்சனை இல்லை.
நீங்க புத்தகத்தை எடுத்து பாருங்க, இதுல 50% அதுல 50% எடுத்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணு, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு வேலை. சுயமாக தமிழக வெற்றி கழகம் இது வரைக்கும் செய்த வேலைகள் என்ன? இல்ல அவங்களுக்கான அடையாளம் என்ன நான் கேட்கிறேன். அதாவதுங்க, ஒரு கட்சிக்கும் இங்க ஒரு அடையாளம் இருக்குல்ல, தமிழக வெற்றி கழகத்தின் அடையாளம் என்ன? நீங்க விஜய்னு சொல்லக்கூடாது, விஜய் தான் ஒரே அடையாளமா இருக்கு.
இல்லை, அவர் தான் இப்போ இல்லை, அவர் தான் கொள்கை விளக்க கூட்டமெல்லாம் போட்டார்.
இந்த கட்சியோட அடையாளம் என்ன?
அப்போல்லாம் நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் தான் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு எலாபரேட்டாக சொல்லணும்.
இல்லைங்க, அதான் சொல்றேன். நீங்க கொள்கை பிரகடன மாநாடு எல்லாம் போட்டாங்க. கொள்கை பிரகடன மாநாடு போட்டு இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொல்றாங்க. இந்த கொள்கை பிரகடன மாநாடு சம்பந்தமா எத்தனை விவாதங்கள் நடந்துச்சு? எல்லா விவாதங்களும் கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாரா நடந்துச்சு. தமிழக வெற்றி கழக கொள்கை குறித்து யாராவது பேசுறாங்களா? அந்த கட்சியில இருக்கிறவங்களே முதல்ல அந்த புத்தகத்தை முழுசா படிச்சிருக்கிறாங்களா? படிக்கவே இல்லை. அதை ஒரு முதல்ல ஒரு கொள்கை பிரகடனத்தை நீங்க புக்கு போட்டு பிரிண்ட் போட்டு யாராவது கொடுத்தீங்களா? இல்ல பிடிஎஃப் உங்களுடைய மெம்பர்ஸ்க்கு அமிச்சிங்களா? எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த கொள்கை எல்லாமே வந்து வேற எங்க இருந்தோ எடுக்கப்பட்டது, திருடப்பட்டதுங்கிறது.
இல்லை, அப்படியாக எடுத்திருந்தாலும் தமிழ்நாட்டிற்காகவும் அல்லது இந்திய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பணியாற்றியவர்களுக்காக அந்த கொள்கை தலைவர்களின் வழியாக நம்ம கொள்கைகளை புரிஞ்சுக்கலாமே.
அதுதான் ரைட். சரி, கரெக்ட். நீங்க அந்த பாயிண்ட் வந்துட்டீங்க. அப்போ நீங்க ஆணவ படுகொலைக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கணுமா, தெரிவிக்க வேண்டாமா?
நிச்சயமா தெரிவிக்கணும்.
நீங்க வந்து அவருடைய கவின் வீட்டுக்கு போயிருக்கணுமா, போயிருக்க கூடாதா? உங்க தோழர்கள் போறாங்க, நான் அதான் சேர்த்து நான் பதிவு பண்றேன். உங்க தோழர்கள் போறாங்க, ரைட். விஜய் அவர்கள் இப்போ அஜித்குமார் வீட்டுக்கு போறாரு. அஜித்குமாருக்காக கண்டன ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டார். அது வந்து அவர் சொன்ன மாதிரி அரசு படுகொலை, ஓகே, அதில் ரொம்ப நியாயமான விஷயம் பண்ணி கரெக்ட். இந்த ஆணவ படுகொலை குறித்து உங்களோட பார்வை என்ன? தமிழ்நாடு அரசாங்கத்தில் நீங்க வந்து இதுக்காக தனியாக சட்டம் எழுதணும்னு சொல்றீங்களா வேண்டாமா? ஆணவ படுகொலைகள் நிற்கணுமா வேண்டாமா? இது குறித்து உங்கள் பார்வை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு தொடர்ச்சியாக அந்த கட்சியில் இருக்கிறவங்களே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இப்போ வரைக்கும் ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. திடீர்னு அதான் நடக்கலாம்.
இல்லை, இப்போ அங்கே நிறைய கொள்கை வகுப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க அவருக்கு போயாவது ஃபீட் பண்ணியாவது ஒரு
இல்லைங்க, அவங்க ஃபீட் பண்றது என்ன தெரியுமா? சில நேரங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, உதாரணத்துக்கு போன வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, தமிழக வெற்றி கழகம் வாழ்த்து சொல்லலை, அது ஒரு பெரிய விமர்சனமாக மாறுச்சு. அப்போ தான் நான் கேட்டேன், ஏங்க வாழ்த்து சொல்லலாம்? இல்லை பிரதர், திமுக வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, அதனால நம்மளும் சொல்லலாம். இது ஒரு பதிலா?
அவங்க திமுக எதிர்ப்பு தானே அவங்களோட முதல்.
திமுக நான் என்ன சொல்றேன், நீங்க அப்ப நீங்க கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறீங்களா? அவங்க இல்லை, என்ன பேசல. கடவுள் மறுப்பு கொள்கை பேசுறீங்கன்னா சரி, ஓகே, விநாயகர் சதுர்த்திக்கு சொல்லாதீங்க, தீபாவளிக்கு சொல்லாதீங்க, எதுவுமே சொல்லாதீங்க, திமுக ரெட்டை நிலைப்பாடுங்க, ரெட்டை வேடம் போடுது சொல்லிட்டு போயிட்டு நாங்க வந்து இது பண்றோம். இல்லை பிரதர், கடவுள் மறுப்பு கொள்கை நம்ம பேசல, ஆனா விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்ல மாட்டோம். ஏன்னா திமுக அதே மாதிரி இந்த இடத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக பேசல சார், அதிமுக பேசல சார், அவங்கெல்லாம் வந்து அந்த பெரும்பான்மை சமூக வாக்கு வங்கி முக்கியம்னு நினைக்கிறாங்க சார், அது மாதிரி நம்மளும் பேச வேணாம் சார்.
ரம்ஜானுக்கு போய் மண்டிட்டு
அப்ப நீங்க என்ன மாற்று அரசியல் செய்ய போறீங்க? நீங்க யாருக்காக நிக்கிறீங்க? பாதிக்கப்பட்ட தரப்பு என்று சொல்லும் பொழுது மக்களுக்காக நிற்போம்னு சொல்லி சொன்னாரு. பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நீங்க நிற்கவே ரெடியா இல்லைன்னா நீங்க எப்படி வந்து மாற்று அரசியலை நீங்க முன்வைக்க போறீங்கன்னு நான் கேட்கிறேன். அது ஒரு சம்பவங்க. இப்போ ரெண்டு, நீங்க வந்து இப்போ தனசேகரன் அவருடைய பேரன் வந்து கார் ஏற்றி கொண்டாருன்னு ஒரு சம்பவம் நடந்துச்சு.
சம்பவம்.
விஜய் ஏன் பேசல?
திமுக எதிர்ப்பு அவர்கிட்ட தீவிரமா இருக்குல்ல. நான் சொல்றேன், இது உங்களோட சப்ஜெக்ட், திமுக எதிர்ப்பு சப்ஜெக்ட், ஏன் பேசலாம்? எது அவரை தடுக்குது? அந்த குடும்பம் யோசிச்சிருப்பாங்கல்ல, அப்பா ஏதாவது ஒரு கட்சி தலைவர் நமக்காக பேசுவாங்களான்ட்டு. எடப்பாடி அவர்களும் பெருசா எடுக்கல, இதை எந்த கட்சியுமே இதை பெருசா எடுக்கல. அப்போ உங்க அரசியல்வாதிகளுக்குள்ள என்ன நடக்குது எனக்கு புரியவே இல்லை. ஒரு அந்த அம்மா அழுகுறாங்கல்ல, என் பையனை கொலை செஞ்சிருக்கான் சார், பின்னாடி போன கார் எடுத்துட்டு வந்து கொலை பண்றான் சார், ஏதோ திரைப்படங்களை பார்க்குற காட்சிகள் மாதிரி இருக்கு சார், அவன் கொலை தான் சார் செஞ்சான், அவன் பாருங்க யாருமே பேசல, அவர் ஜாலியாக வர்றாரு, ஆஜராகிறாரு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே விஜய் பேசுறாரு, எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, பேசினாரா ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ப்ரெஷராக மாறும். டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டு இருக்காரு, மிக மோசமாக தேர்வு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் பேசினாரா? விஜய் பேசல. இது ஏன் நான் அதுல மையப்படுத்துறேன்னா, இது உங்களுடைய கோர் ஓட் பேங்க் உடைய பிரச்சனை, இளைஞர்களுடைய பிரச்சனை. 3 பேருமே இளைஞர்கள். இங்கே வந்து கொல்லப்பட்ட கவினும் இளைஞர், தற்கொலை செய்து கொண்ட டிஎன்பிசியோ அவரும் ஒரு இளைஞர், இங்கே இறந்து போன இல்லை கார் ஏற்றி கொல்லப்பட்டவரும் ஒரு இளைஞர். இந்த இளைஞர்களுக்காக நீங்கள் பேசாமல் எந்த இளைஞருக்காக நீங்கள் பேசுவீங்க? உங்களுக்காக இப்போ ஒரு இளைஞர் பட்டாளம் பெருசாக வர்றாங்கல்ல, அவங்களுக்கு கூட நீங்கள் நியாயமாக நடந்துக்கலன்னா அப்போ நீங்கள் கொள்கை தலைவர்களாக நான் அம்பேத்கரை ஏற்கிறேன், பெரியாரை ஏற்கிறேன், நீங்கள் எப்படி சொல்றீங்கன்னு சொல்லி சொல்றேன். அதாங்க, நீங்கள் அந்த கொள்கையை வடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஓகே, இதெல்லாம் நம்மளோட கோர் இஷ்யூஸ்ங்க, இதெல்லாம் நம்ம பேசணும்னு
சினிமாவில் தனக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்புகள், அதே போல் இன்றைக்கு இருக்கிற ஊடகங்கள் அவருக்கு 25% அளவுக்கு வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்வதையெல்லாம் அவர் வந்து முழுமையாக அதை அப்படியே நம்பி இருக்கிறார்.
நம்பலாம். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் ஜான் ஆரோக்கியசாமி 40% கூட சொல்லுவார் சார், நம்ம 40% ஓட்டு வந்துருச்சு.
இல்லை, ஒரு பேட்டில் ஆதவர்ஜுனா 50ன்னே சொன்னார்.
ஆமாம் ஆமாம், அதான் சொல்லுவார்ல, அவர் சும்மா நம்பர்ஸ் தானே, இதை சொல்றதுல என்ன இருக்கு? அந்த மாதிரி கேட்குற அண்ணன் தானே கேட்குறங்கிற மாதிரி 40% அப்படி அதில் அப்படி எது சொன்னாலும் அவர் நம்பக்கூடிய இடத்துல தான் இருக்கிறார். ஏன்னா அவர் அந்த சுவர்களை உடைத்து கொண்டு நாட்டில் உண்மையில என்ன நடக்குதுன்னு அவர் பார்க்க ரெடியானார்னா இந்த உண்மைகள் தெரியும். ஸோ வந்து இப்போ சேனல்ஸில் சில பேர் மாநாட்டுக்காக பிரம்மாண்டமாக தயாராகிறது மதுரை, கழுகு பார்வை பாருங்கள், இப்படி ஏதாவது கதைகள், இந்த கதைகளை சார் இந்த பாருங்க சார், சூப்பர் வீடியோ ஒருத்தர் போட்டிருக்காரு சார், இந்த மாதிரி பாசிட்டிவான செய்திகளை மட்டும் காமிச்சா போதும் அவர்கிட்ட. அதை உடச்சிட்டு பார்க்கணும்னா அவர் தான் பார்க்கணும்.
சரி, இப்போ வேற நாட்டிலேயே நடக்குது, இவர் கையில் ஊடகங்கள் இருக்குது, பத்திரிகைகள் இருக்குது, அதை எடுத்து ஒரு உள்வாங்குற தன்மை திரு விஜய் அவர்களுக்கு இல்லை.
இல்லையங்க, நீங்கள் அதை சொல்கிறேன் இல்லையா, அப்படி உள்வாங்கி இருந்தாருன்னா நான் என்ன சொல்கிறேன், ஜான் இந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கு, ஆணவ படுகொலை நடந்திருக்கு, நம்ம வந்து இந்த செயலி அறிமுகப்படுத்த போகிறோம், நான் ஒரு 4 நிமிஷம் பேச போகிறேன், அதில் நான் பேசலாமா வேண்டாமான்னு கேட்டிருப்பார்ல. நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஓகேங்க ஆணவ படுகொலையில் கூட ஓகேங்க எங்கள் சமுதாய வாக்கள் வேணும், சரி எல்லா கட்சியும் போல நீங்கள் ஒரு குப்பை கட்சி நான் முடிச்சிடுறேன், இந்த 2 பிரச்சனையாவது பேசியிருக்கலாம்ல. டிஎன்பிஎஸ்சி இன்று பேசியிருக்கலாம், இந்த ஒரு மாணவன் காரியற்று கொல்லப்பட்டிருக்கான இதுக்கு என்ன தீர்வு? நீங்கள் மேடையில் ஒரு குடும்பத்தை ஃபுல்லாக வச்சு ஒரு கை, அதே மாதிரி குடும்பம் தானே பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அந்த குடும்பத்திற்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை, மற்ற கட்சி தலைவர்கள் எல்லாம் பரபரப்பாக என்ன பேசுகிறார்கள், அதை குறித்தாவது நம்ம கருத்து தெரிவிக்கணுன்ற எண்ணம் அவருக்கு வரல.
இல்லைங்க, அதான் சொல்கிறேன், நீங்கள் அதனால தான் சொல்கிறேன், விஜய்க்கு வந்து உண்மையிலேயே பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அவருக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இருந்தா இது மட்டும் இல்லை, எல்லாமே நடக்கும். நீங்க அவர் நான் ஜான் சொல்ற வார்த்தையை நானும் சொல்றேன். இது ஜிஎஸ் பேஸ்டு பார்ட்டியா இல்லாம ஸ்ட்ராட்டஜிஸ் பேஸ்டு பார்ட்டியாம லீடர் பேஸ்டு பார்ட்டியா மாறுச்சுன்னா இங்க எல்லாமே மாறும். அதுக்கு லீடர் தான் முதல்ல சம்மதிக்கணும். இதை முதல்ல அவருடைய கட்சின்னு அவர் உணரணும்.
1967 போல் 1977 போல் ஒரு மாற்றம் 2026இல் தன்னை ஒரு அண்ணாதுரை ஏற்படுத்திய மாற்றத்தை போல், எம்ஜிஆர் ஏற்படுத்திய மாற்றத்தை போல் தான் ஏற்படுத்துவேன் என்று நம்புகிறார். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, 1967 திமுக வெல்வதற்கு முன்னாடி 15 வருடம் கள அரசியல் செஞ்சாங்க.
18 வருடங்கள்,
18 வருடங்கள். அவர் வந்து அந்த காலத்துல ரெஃபரண்டம் வச்சாங்க, நம்ம தேர்தல் அரசியல போட்டி இல்லாம வேண்டாம், அந்த அளவுக்கு ஜனநாயகமா அந்த காலத்துல இருந்துச்சு. இன்னைக்கு இல்லை, அது அப்படி வச்சாங்க. 1977 எம்ஜிஆர் அவர்கள் வெல்லும் பொழுது பல வருடங்கள் திமுகவிற்காக வேலை பார்த்து திமுக பொருளாளராக இருந்து, திமுக எம்எல்ஏவாக இருந்து, சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பல படங்களிலும் அண்ணா சொன்ன கொள்கைகளை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து, அதற்கு பிறகு தான் அந்த கட்சியை விட்டு பிரியும் பொழுது அவருடன் பல சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சபாநாயகர் முதற்கொண்டு அன்னைக்கு ராஜாராம்லாம் வந்தார்.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். கட்சியினுடைய பொருளாளராக அந்த கட்சிக்கு உழைப்பு
அதான் சொல்றேன், அவர் இவ்வளவு பேர் வந்தாங்க. அதற்கு பிறகு அவர் 77 இன்னும் ஜெயிக்கிறார். இந்த ரெண்டுமே உங்கள்கிட்ட இல்லைன்னு நான் சொல்றேன். நீங்க எவ்வளவு வருடம் இந்த மக்களுக்காக நீங்க 2 வருடம் இருந்துச்சு. அந்த 2 வருடத்துல நானே சொல்றேன், இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஈஸியா மக்களை அக்சஸ் பண்றதுக்கு ஃபோன்ஸ் இருக்கு, மீடியா இருக்கு, எல்லாமே இருக்கு.
அக்சஸ்
அதை கூட நீங்கள் சரியாக பயன்படுத்த தயாராக இல்லை. நீங்க இன்னைக்கு வரைக்கும் அதை பயன்படுத்திருந்தீங்க, நான் களத்துக்கு உண்மையிலே போயிருந்தீங்கன்னா நானே சொல்றேன், உண்மையிலேயே 67 77 மாதிரி 2026 இது விஜய்க்கான தேர்தலாக இருக்கும்னு சொல்லி சொல்லுவேன். இல்ல உங்க கூட இப்ப எம்ஜிஆர் கூட வந்த மாதிரி உங்களை நோக்கி வந்தவர்களை நீங்கள் அரவணைத்து செஞ்சிருந்தீங்கனாலும் இது நடக்கும். இது ரெண்டுமே நான் செய்ய மாட்டேன், ஆனா நான் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவேங்கிறது மேடை பேச்சிற்கானால் அழகா இருக்கும். நீங்க இப்ப சொல்றாருல, அண்ணாவுடைய பொன்மொழியை கோட் பண்றாருல, மக்களுடன் செல், மக்களை நேசி, மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு. நீங்க என்னைக்கு மக்கள்கிட்ட போக போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மேடையில் அழகா பேசலாம். எனக்கு நிறைய பேர் அது இப்பதான் பேச நினைக்கிறாங்க, முன்னாடி பேசினார் அவர். அந்த டயலாகும் திரும்ப மறுபடியும் கூட எழுதி கொடுத்துருக்காங்க. அதை இவர் எப்போ செய்ய போகிறார்? மக்களுடன் செல்லுன்னு சொல்றாரு இல்லையா, மக்களுடன் விஜய் எப்போது செல்வார்?
சார், ஒரு ப்ரெஸ் மீட் கூட சில நேரம் இன்னைக்கு எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துகிற கேள்விகளை கொடுத்துருவாங்க.
ஆமா,
ஆனால் ஒரு பிளான்டு இன்டர்வியூ அவருக்கு அதை செய்வதில் அவருக்கு என்ன பிரச்சனை?
நீங்க நான் இன்னொரு படி போறேன். பிரிண்ட் மீடியால பிளான் இன்டர்வியூ கொடுங்க, ஜானே எழுதி கொடுக்க சொல்லுங்க. ஆன்சர் அப்பா ஒரு 10 கேள்வி கேட்டு ஜான் நீங்க எழுதி கொடுங்க, ஜான் இல்லை உங்களுக்கு தெரியாதுன்னா நீங்க வேற ஏதாவது அவுட் சோர்ஸ் பழக்கம் போல அவுட் சோர்ஸ் பண்ணி எழுதி கொடுங்க ஜான் கூட கேட்கலாம்ல. அதை கூட செய்ய மாட்டேங்கிறாருல்ல. அப்போ உங்களோட விஷயம் என்னன்னா, இங்க சொல்ற எல்லாருமே என்னன்னா, எங்க விஜய் வந்து திமுக எதிர்க்கிறார், நல்லா எதிர்க்கிறார், ஓகே. விஜய் என்ன செய்ய போகிறார்? இது வரைக்கும் பதில் கிடைச்சிருக்கா நமக்கு? நீங்க வந்து பாலியல் குற்றங்களை நான் எதிர்க்கிறேன், ஓகே. விஜய் என்ன செய்ய போகிறார்? லாக்கப் மரணங்களை எதிர்க்கின்றேன், நீங்க சரி ஓகே, திமுக நல்லா திட்டிட்டீங்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க வந்தா இது எப்படி மாறும், என்ன தீர்வு தர போறீங்க?
என்ன தீர்வு தருவாங்க?
அது அது நடக்காம கூட போகலாங்க. ஒரு அட்லீஸ்ட் நான் இதை செய்வேன்னு சொல்லணும்ல. நீங்க 3 நிமிஷம் பேசுறீங்க, திமுக ஃபுல்லா பேசி முடிச்சிட்டீங்க, பட் இது வந்து இதோட நிற்காது, இது தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ காவல்துறையில் செய்ய வேண்டிய சீர்திருத்தங்கள் என்ன? நான் ஆட்சிக்கு வந்தால் காவல்துறையில் நான் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றேன் அப்படி பேசுறீங்கன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? ஓகேங்க, விஜய் வந்து கரெக்டாக திட்டாரு, இந்த இடத்துல ஆக்கப்பூர்வமான சில விஷயங்களை முன் வச்சிருக்காரு. அந்த ஆக்கப்பூர்வமான அரசியலே உங்களிடம் இல்லை. ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்தா மக்கள் அதை ஏற்றுக்குவாங்க. அது இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் திமுக திட்டுறதான் என்னுடைய நோக்கம், திமுக அழிக்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், அதுவே முதல்ல எடுபடாதுங்கிறேன். நீங்கள் கட்சியை ஆரம்பித்ததே திமுக வந்து திட்டுறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு அது நான் மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன், அதில் திமுக சில விஷயங்கள் செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனால நான் எதிர்க்கிறேங்கிறதா சரியான பார்வையாக இருக்கும். அந்த பார்வை புரிதல் அவரிடம் இல்லை.
உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே தொடர்ந்து இணைந்திருங்கள் Aram Tamil. நன்றி, வணக்கம்.